அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எண்பத்தி ஏழாவது பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலமாக அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலையும் நற்பயனை நிறைவாக தந்தருள்வானாக. எண்பத்தி ஏழாவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், சென்ற பாடத்திலே நாம் பார்த்து கொண்டு வந்தோம் அல்லவா, ஜக்காத் அல்லாத வேறு கடமை என்பது செல்வத்தில் உண்டா என்று. ஜக்காத் அல்லாத வேறு கடமைகள் செல்வத்தில் உண்டு. ஜக்காத் என்று சொன்னால் ஜக்காத்துல் ஃபித்ரையும் உள்ளடக்கும். ஜக்காத், ஜக்காத்துல் ஃபித்ர் அல்லாத வேறு கடமைகள் என்னென்ன இருக்கிறது? ஏழைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய உதவிகள், அதே மாதிரி உறவினர்கள், இப்படி குர்ஆனுடைய வசனங்கள், இமாம்களுடைய சான்றுகள், இது எல்லாவற்றையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இமாம் இப்னு ஹஸம் அவர்கள் குர்ஆனினுடைய சில வசனங்களை சான்றாக காட்டி உறவினர்கள், ஏழைகள், வழிப்போக்கர்கள், அடிமைகள் இவர்களுக்கெல்லாம் உதவ வேண்டும், அப்படி உதவுவது கடமை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சூரா பக்ராவிலே உள்ள நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்தை ஆதாரமாக காட்டினார்கள். அடுத்ததாக சூரா நிசாவிலே உள்ள முப்பத்தி ஆறாவது வசனத்தையும் அவர்கள் சான்றாக காட்டி அவர்கள் பல விஷயங்களை நமக்கு சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு வசனத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். வகால தாலா, அல்லாஹு தாலா சொல்கிறான், மா சலகக்கும் ஃபி சகர் காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். இந்த வசனத்துல இது இந்த வசனம் முத்தஸிர் என்கிற சூறாவில் இடம்பெற்றிருக்கிறது. நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு ஆகிய மூன்று வசனங்கள் இது. இதற்கான பொருளை சென்ற பாடத்திலேயே நாம் பார்த்து விட்டோம். இந்த வசனத்திலிருந்து இமாம் அவர்கள் சொல்கிற கருத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஃபகரனல்லாஹு தஆலா இத்ஆமல் மிஸ்கீன்.
ஃபகர்னல்லாஹு, அல்லாஹு தாலா சேர்த்திருக்கிறான். இத்ஆமல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதை அல்லாஹ் சேர்த்திருக்கிறான். பி உஜூபிஸ் ஸலாத்தி, தொழுகை வாஜிப் என்பதுடன், தொழுகை கடமை, அந்த கடமையோடு, அந்த கடமையான அந்த காரியத்தோடு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதையும் அல்லாஹ் சேர்த்திருக்கிறான். ஆதலால் இதுவும் உஜூப், கடமை, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது கடமை என்பது இந்த வசனத்திலிருந்து விளங்குகிறது என்று இமாம் அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்கிறார்கள். வஹன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் துருக்கின் கசீரின் ஃபி காயத்தி சிஹ்ஹதி. அடுத்து இன்னொரு ஹதீஸ ஆதாரமாக காட்டுகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது ஹதீஸ். மின் துருக்கின் கசீரின், அதிகமான வழிகளில், ஒரு வழி அல்ல பல வழிகளில் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஃபி காயத்தி சிஹ்ஹதி, சிஹ்ஹத்தினுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிறது, தீர்ச்சையில் இருக்கிறது. இந்த ஹதீஸ் ஆரோக்கியத்தின் தீர்ச்சையில் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ரொம்ப ரொம்ப சஹீஹான ஹதீஸு, ரொம்ப ரொம்ப சஹீஹான தரத்துல உள்ள இந்த ஹதீஸு அதிகமான வழிகளிலையும் அறிவிக்கப்படுகிறது. ஆதலால் இந்த ஹதீஸிற்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது பாருங்க. அன்னஹு கால, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த காலவனுடைய ஃபாயில் அல்லாஹ்வின் தூதர் சொல்வார். மல்லா யர்ஹமுன்னாச, மக்களுக்கு கிருபை காட்டாதவருக்கு, மக்களுக்கு இரக்கம் காட்டாதவருக்கு, லா யர்ஹமுல்லாஹு, லா யர்ஹமுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு இரக்கம் காட்ட மாட்டான். இந்த ஹூடைய லமீர் மண். அல்லாஹ் யாருக்கு இரக்க, மனிதர்கள் யாருக்கு இரக்கம் காட்டவில்லையோ, மனிதர்களுக்கு யார் இரக்கம் காட்டவில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். அப்ப மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, சிரமப்படும் பொழுது அவர்களுக்கு உதவ வேண்டியது, இரக்கம் காட்ட வேண்டியது மனிதர்களுடைய கடமை. அவர்களுக்கு அந்த கடமையை செய்யும் பொழுதுதான் அல்லாஹுவும் தன் கடமையாகிய இரக்கம் காட்டுதல் என்கிற அந்த இரக்கம் காட்டுதலை, ரஹ்மத்தை செய்வான் என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது. இந்த ஹதீஸ் புகாரியில ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாகவும், வ முஸ்லிம் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாவது ஹதீஸாகவும், வ திர்மிதி, இமாம் திர்மிதி அவர்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். திர்மிதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ நமக்கு ஒரு மூன்று ஆயத்துகளை நமக்கு ஆதாரம் காட்டினார்கள். அடுத்ததாக ஒரு ஹதீஸை ஆதாரம் காட்டியிருக்கிறார்கள்.
அடுத்து அவர்கள் சொல்ல வருகிற விஷயத்தை பாருங்கள். ஒமன் கான அலா ஃபதுலத்தின், யார் வசதி வாய்ப்பில் இருக்கிறாரோ, செல்வ செழிப்பில் யார் இருக்கிறாரோ, ஒரு அல் முஸ்லிம அஹாஹு, தன்னுடைய சகோதர முஸ்லிமை பார்க்கிறார், ஜாஹிஅன் பசித்தவராக, உர்யானன் ஆடை இல்லாதவராக, வாயிஹன் நெருக்கடிக்குள்ளானவராக பார்க்கிறார். ஃபலம் யுகிஸ்ஹு அவருக்கு உதவவில்லை. யுகாசத் அப்படின்னு சொன்னா உதவி செய்யறது. ஃபமா ரஹிமஹு பிலா ஷக்கின், ஃபமா ரஹிமஹு அவருக்கு அவர் இரக்கம் காட்டவில்லை, பிலா ஷக்கின் சந்தேகம் இல்லாமல் அவர் அவருக்கு இரக்கம் காட்டாதவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் இவருக்கு இரக்கம் காட்டுவானா? இவர் தான் இரக்கம் காட்டவில்லையே. தன் சகோதர முஸ்லிம் பசித்திருக்கிறார், ஆடை இல்லாமல் இருக்கிறார், நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறார். ஆனால் இவருக்கு வசதி இருக்கிறது, ஆனாலும் இவர் செய்யவில்லை என்று சொன்னால், உதவவில்லை என்றால் இவர் இரக்கம் காட்டவில்லை. ஆதலால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை இவர் பெற முடியாது. அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும் என்றால் இவர் ரஹ்மத் மனிதர்களுக்கு செய்தாக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது. அடுத்து வஹன் உஸ்மானின் வஹன் உஸ்மானன் நஹ்தி, உஸ்மானன் நஹ்தி அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். அன்ன அப்தர் ரஹ்மான் இப்னி அபீபக்கர், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹுடைய மகனார் அப்துர் ரஹ்மான், அன்ன அப்தர் ரஹ்மான் அப்ன அபீபக்கர் அஸ்-சித்தீக், அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் ஹத்தஸஹு அவருக்கு அறிவித்தார்கள். இந்த உஸ்மான் நஹ்தி இருக்கிறார, அவங்களுக்கு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹுடைய மகனார் ஒரு செய்தியை சொன்னாங்க. அது என்ன செய்தி? அன்ன அஸ்ஹாப சுஃபத்தி, நிச்சயமாக அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல மஸ்ஜிது நபவில திண்ணை தோழர்களாக சில சஹாபாக்கள் இருந்தார்கள். கானு நாசன் ஃபுகரா, அவர்கள் ஏழைகளான மனிதர்களாக இருந்தார்கள், ஏழைகளாக இருந்தார்கள். வ அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான இன்தஹு தஹாமு இஸ்னைனி, இருவருடைய உணவு யாரிடத்தில் இருக்கிறதோ, ஃபல் யத்ஹப் பிசாலிசின், மூன்றாம் அவரை அவர் அழைத்து செல்லட்டும்.
தன்னுடைய வீட்டுல ரெண்டு பேருக்கான உணவு இருக்கிறது அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டு பேர் தான் அங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கான உணவும் இருக்கிறது அப்படி என்றால் மூணாவது ஒரு மவரை அழைத்து சென்று அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும். யாரிடத்துல? இந்த அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள்ல ஒரு ஆள் அழைத்து சென்று உணவு கொடுக்கணும். ஒமன் கான ஐந்தஹு தொஹாமு அர்பஹத்தின், நான்கு பேருடைய உணவுகள் யாரிடத்துல இருக்கிறதோ, ஃபல் யத்ஹப் பி ஹாமிசின் அவ் சாதிசின், ஐந்தாம் அவரை அல்லது ஆறாம் அவரை அவர் அழைத்து செல்லட்டும். வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேருக்கான உணவு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்துல அந்த நான்கு பேருமே அந்த நான்கு பேருக்கான உணவை உண்டு முடித்திடக்கூடாது. எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் அஞ்சு பேரை, இன்னொரு ஆள் ரெண்டு பேரை கூட கூட்டு போகலாம். நபி அவங்க சொல்றதை பாருங்க, ரெண்டு பேர் உணவு மூணு பேருக்கு போதுமானது, நாலு பேருடைய உணவு ஆறு பேருக்கு போதுமாகும். அதான் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பங்கிட்டு சாப்பிட்டுக்கணும். அந்த ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில அறுநூத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஏழைகளை பசித்திருக்க தான் மட்டும் வயிறு நிரம்பக்கூடாது, ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நபி அவர்களுடைய இந்த சொல் காட்டுகிறது. இந்த ஹதீஸ்லிருந்து புரிய முடிகிறது. அடுத்து இன்னொரு ஹதீஸை பாருங்க. வஹனிப்னி உமர ரதியல்லாஹு அன்ஹுமா, உமர் ரதியல்லாஹுடைய மகனார் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹுமா, அல்லாஹ் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களுடைய மகனாரையும் பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அப்போ உடன் பிறந்தவரை மட்டும்தான் சகோதரராக மார்க்கம் அறிவிக்கல்ல, உலகத்துல உள்ள ஒவ்வொரு முஸ்லிமையுமே சகோதரராகத்தான் அறிவித்திருக்கிறது. லா யுவ்லிமுஹு, அந்த சகோதர முஸ்லிமுக்கு அநீதி இழைக்க கூடாது. வலா யுஸ்லிமுஹு, அவருக்கு எந்த ஒரு இடையூறையும் கொடுக்கக்கூடாது, நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் எங்க வருகிறது?
புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. முஸ்லிம்ல வந்து ஐநூத்தி எண்பதாவது ஹதீஸாக வருகிறது. அபூதாவுதுல நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸாக வருகிறது. திருமிதி திருமிதியில எப்படி வருகிறது? ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக வருகிறது. வமன் தரகஹு, யார் அவரை விட்டு விடுகிறாரோ, சன் சகோதர முஸ்லிமை விட்டு விடுகிறாரோ, எஜி பசித்த நிலையில, வயஹரி ஆடை இல்லாத நிலையில, ஒஹுவ காதிருன் அலா இத்ஹாமிஹி வகிஸ்வதிஹி ஃபகது அஸ்லமஹு, யார் உணவு கொடுப்பதற்கு அவருக்கு அந்த பசித்தவருக்கு உணவு கொடுப்பதன் மீது சக்தி பெற்றிருக்கிறார், அதே மாதிரி ஆடை இல்லாத அந்த மனிதருக்கு ஆடை வழங்குவதற்கு சக்தி பெற்றிருக்கிறார். இந்த நிலையில ஆடை வழங்கல்ல உணவு கொடுக்கல என்று சொன்னால் ஃபகது அஸ்லமஹு, அவருக்கு அவர் நோவினை ஏற்படுத்தி விட்டார், இடையூறை ஏற்படுத்தி விட்டார், அவரை அவர் சிரமத்திற்குள்ளாக்கி விட்டார். ஆதலால் வசதி இருக்கிறவர் அவருக்கான உணவை கொடுத்தாக வேண்டும், அவருக்கான உணவை கொடுத்தாக வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து பெறப்படுகிறது. அடுத்து ஒரு செய்தியை பாருங்க. வஹன் அபி சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால அவர்கள் கூறினார்கள், மன்கான மஅஹு யாருடன் இருக்கிறதோ, ஃபலுலு லஹ்ரின் மேல்மிச்சமான வாகனம் யாருக்கு இருக்கிறதோ, ஃபல் யஹுது பிஹி அதை அவர் தயார் செய்யட்டும் அல்லது வழங்கட்டும் கொடுக்கட்டும், ஹலா மன் லஹர ஹலா மன் லா லஹர லஹு யாருக்கு வாகனமே இல்லையோ அவருக்கு அவர் தன் வாகனத்தை வழங்கட்டும். வமன் கான லஹு ஃபலுலும் மின் ஜாதின் உணவிலிருந்து அதிகப்படியானது யாரிடத்துல இருக்கிறதோ, ஃபல் யஹுது பிஹி ஹலா மன் லா ஜாத லஹு யாருக்கு உணவே இல்லாமல் இருக்கிறதோ அவருக்கு அந்த உலங்க உணவை வழங்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அப்போ எந்த பொருளாக இருந்தாலுமே நம்மிடத்துல அது மேல்மிச்சமாக இருக்கிறது, ஒரு மனிதரிடத்துல அது மேல்மிச்சமாக இருக்கிறது என்றால் அதை இன்னொருவருக்கு வழங்க வேண்டும். கால இந்த காலவ யார் அப்படின்னு கேட்டா இப்னு ஹஸம் அவங்க தானே ஹதீஸ்களையும் ஆயத்துகளையும் அடுத்தடுத்து தொடர்ந்தா தொடர் சான்றாக காட்டி விஷயங்களை சொல்லி கொண்டு வருகிறார்கள். கால அவங்க சொல்கிறார்கள், ஃபதக்கர மின் அஸ்னாஃபில் மாலி மா தக்கர. ஃபதக்கர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள், மின் அஸ்னாஃபில் மாலி பொருளினுடைய வகைகளிலிருந்து கூறிவிட்டார்கள், மா தக்கர கூறப்பட வேண்டிய அனைத்தையும் கூறிவிட்டார்கள். ஹத்தா எதுவரை என்றால், ஐனா நாம் பார்த்தோமே, அன்னஹு நிச்சயமாக, லா ஹக்க லி அஹதி மின்னா மின் ஃபضலின், இந்த காலவனுடைய ஃபாயிலாக இப்னு ஹஸம் அவர்களை வைப்பதை விட அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு வைக்கலாம். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுகிறார்கள், ஃபதக்கர மின் அஸ்னாஃபில் மாலி மாதக்கர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற வேண்டிய அனைத்தையும் அனைத்து பொருள் வகையிலிருந்தும் கூறிவிட்டார்கள். ஹத்தா எந்த அளவிற்கு என்று சொன்னால், ராயினா நாங்கள் கருதினோம், அதாவது சஹாபிகளாகிய நாங்கள் கருதுகிற அளவிற்கு, அன்னஹு நிச்சயமாக விஷயம், லா ஹக்க உரிமை இல்லை, லி அஹதி மின்னா எங்களில் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, ஃபீ ஃபضலின் மேல் மிச்சமாக இருப்பதில் எங்களில் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்று நாங்கள் கருதுகிற அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் பொருள் சார்ந்த எல்லாவற்றையும் கூறிவிட்டார்கள் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக வருகிறது. அபூதாவுதுல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்னது அஹ்மதுல அஹ்மதுல முஸ்னது அஹ்மதுல மூன்றாம் பாகத்துல முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வஹாதா இதுதான் இஜ்மாஉ சஹாபத்தி, சஹாபாக்களுடைய யோகோபித்த கருத்தாக இருக்கிறது. எது என்று சொன்னோம்ல, எங்கள்ல யாரும் மேல்மிச்சமாக ஒரு இருக்கிறதுக்கு நாங்கள் உரிமையாளர்கள் அல்ல, உரிமை இருப்பதாக நாங்கள் நினைக்கல. இதுதான் சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து. ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அந்த சஹாபாக்களை பொருந்திக் கொள்வானாக. யஹ்பிரு பிதாலிக, இதனை கொண்டு அறிவிக்கிறார்கள் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இதனை கொண்டு அறிவிக்கிறார்கள். ஓபி குல்லி மா ஃபீ ஹாதல் ஹபரி, இந்த செய்தியில் உள்ள அனைத்தை கொண்டும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நகூலு, நாங்கள் சொல்கிறோம் என்றே அறிவிக்கிறார்கள். இதுல எப்படி வருதுன்னா நாங்கள் கருதுகிறோம் சொல்றாங்களா இல்லையா? அப்போ அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹுடைய அறிவிப்பு இது ஹதீஸுடைய வாசகம். இந்த காலவனுடைய ஃபாயில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து இன்னொரு செய்தியை பாருங்க, இன்னொரு ஹதீஸ். வமின் தரீகி அபி மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. கால, அவர்கள் சொன்னார்கள், அத்இமுல் ஜாஇஅ, பசித்தவருக்கு உணவு கொடுங்கள். வஹூதுல் மரியல, நோயாளியை நோய் விசாரிங்கள். வஃபக்குல் ஹானி, கைதியை விடுவியுங்கள். இந்த ஹதீஸ் இடம் எங்கே இடம்பெறுகிறது அப்படின்னு சொன்னா பாருங்க, அல் ஆனி அப்படின்னா கைதி, ஆனி என்று சொன்னால் கைதி, கைதியை விடுவீங்க. இந்த ஹதீஸ் அல் புகாரி, புகாரியில மூவாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அபூதாவுதுல மூவாயிரத்தி நூத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அஹ்மத், முஸ்னத் அஹ்மதுல நான்காவது பாகத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி நாலாவது பக்கத்திலையும் நானூத்தி ஆறாவது பக்கத்திலையும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வன் நுசூசு மினல் குர்ஆனி, இமாம் இப்னு ஹசம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்கள் நிறைய காட்டியிருக்கிறாங்களா இல்லையா, அதை சொல்கிறாங்க பாருங்க. குர்ஆனினுடைய தெளிவான ஆதாரங்கள். வல் அஹாதீசு சஹீஹா, சஹீஹான ஹதீஸுகள். ஃபீ ஹாதா, இந்த விஷயத்துல கசீரத்துன் ஜித்தன், முற்றிலும் அதிகமாக இருக்கிறது. அவர்களே அதிகமான ஆயத்துகளையும் காட்டினாங்க, அதிகமான ஹதீஸ்களையும் இங்க கொண்டு வந்து நமக்கு காட்டிட்டாங்க. இது அல்லாம நிறைய ஆயத்துகள் ஹதீஸுகள் இந்த விஷயத்துல இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். வகால உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், லவிஸ்தக்பல்து மின் அம்ரி மஸ்ததப் மஸ்த தபர்து, நான் பின்னால் உள்ள விளங்கிய விஷயத்தை என்னுடைய காரியத்திலிருந்தும் பின்னால் நான் விளங்கியிருந்த விஷயத்தை முன்பே விளங்கியிருந்தால் ல அஹதுத்து, திட்டமாக நான் எடுத்திருப்பேன். ஃபுதூல அம்பாலில் அக்னியாயி, செல்வந்தர்களுடைய பொருளில் மேல்மிச்சமாக இருக்கக்கூடிய பொருளை நான் எடுத்திருப்பேன்.
ஃப கசம்துஹா, அதனை நான் பங்கிட்டிருப்பேன், அலா ஃபுகராயில் முஹாஜிரீன, ஏழையான முஹாஜிரீன்களுக்கு, முஹாஜிரீன்கள்ல உள்ள ஏழைகளுக்கு. சஹாபிகள்ல அன்சாரி சஹாபிகள், முஹாஜிரி சஹாபிகள் என்று இரண்டு சஹாபிகள் உண்டு. முஹாஜிரான சஹாபிகள்னா யார் அப்படின்னு கேட்டா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள். அவர்கள்ல ஏழைகளும் இருந்தார்கள். அந்த ஏழை சஹாபிகளுக்கு நான் பங்கிட்டிருப்பேன். இதை எப்ப சொல்றாங்கன்னா பிற்காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப முன்னாடியே இதை நான் செய்திருக்க வேண்டும், ஆனா நான் செய்யல. ஆனால் முன்கூட்டியே நான் விளங்கியிருந்தால், செய்வதற்காக வேண்டி எண்ணிருந்தால் அதை நான் முன்கூட்டியே செய்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்களுடைய இந்த சொல்லிலிருந்து என்ன புரிகிறது அப்படின்னு சொன்னா, செல்வந்தர்களுடைய பொருளை மேல் மிச்சமானதை எடுக்கணும், அதை ஏழைகளுக்கு வழங்கணும் அப்படிங்கிறது தெரிகிறது. வஹாதா இஸ்னாதுன் ஃபி காயத்தி சிஹத்தி வல் ஜலாலத்தி. இந்த ஹதீஸ் ஏற்கனவே இந்த ஃபி காயத்தி சிஹாங்கிறது மேல வந்திருக்கிறது, திரும்பவும் அதான் வந்திருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு நல்ல சஹீஹான தரத்துல உள்ள ஹதீஸு. வஹாதா இதுவாகிறது, இஸ்னாதுன் அறிவிப்பாக இருக்கிறது, ஃபி காயத்தி சிஹத்தி நல்ல சஹீஹான சஹீஹனுடைய தீர்ச்சையில இருக்கக்கூடிய சனது தொடராக உள்ள ஹதீஸாக இது இருக்கிறது. வல் ஜலாலதி அப்படின்னு சொன்னா கம்பீரம், ஒரு அசைக்க முடியாத கம்பீரமான ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. வகால அலியின் ரலியல்லாஹு, ஃபர்ஸ்ட் உமர் ரலியல்லாஹுடைய சொல்ல காட்டினாங்க, இப்ப அடுத்து அலி ரலியல்லாஹுடைய சொல். வகால அலியின் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா ஃபரல அலல் அக்னியாயி, நிச்சயமாக அல்லாஹு தஆலா செல்வந்தர்கள் மீது கடமையாக்கியிருக்கிறான், ஃபி அம்வாலிஹிம் அவர்களுடைய பொருட்கள்ல, பி கத்ரி மா யக்ஃபி ஃபுகராவுஹும் அவர்களிலே உள்ள ஏழைகள் போதுமான அளவிற்கு செல்வந்தர்களுடைய பொருளை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். அப்ப ஏழைகளுக்கு போதுமான அளவிற்கு செல்வந்தர்கள் வழங்கணும். ஃபைன் ஜாஹு அவ் ஹரு, அவர்கள் பசித்திருந்தாலும் அல்லது அவர்கள் ஏழை ஆடை இல்லாமல் இருந்தாலும், ஒ ஜஹிது அவர்கள் சிரமப்பட்டாலும், ஃபபி மன்இல் அக்னியாயி அந்த நேரத்துல செல்வந்தர்கள் தடுப்பது கொண்டு இருக்க வேண்டும். செல்வந்தர்கள் தடுக்கிறார்கள், தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு உதவி செய்யாமல் பொருளாதாரத்தை தடுத்துக் கொள்கிறார்கள் என்றால், வஹக்க அலல்லாஹி தாலா அல்லாஹு தாலாவின் மீது கடமையாகிவிட்டது, ஐ யுஹாசபஹும் ஐ யுஹாசிபுஹும் யௌமல் கியாமதி, கியாமத்து நாளில் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பது. ஏன் ஏழையாக இருந்த ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கல, அவருக்கு ஆடை கொடுக்கல, அவர் சிரமப்படும் பொழுது அவருடைய சிரமத்தை நீக்கல்ல என்று அல்லாஹ் கேள்வி கேட்பதும், ஓ யுஹத்திபஹும் அலைஹி, அவர் அதன் காரணத்தினால் அவருக்கு தண்டனை வழங்குவதும், இதன் காரணத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதும் அல்லாஹுவின் மீது கடமையாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நம்ம பாருங்க எந்த அளவிற்கு கடமைங்கிறது. கடமையான ஒரு விஷயத்திற்கு தான் கேள்வி கேட்டு தண்டனை கொடுக்கப்படும். இப்படி ஏழைகளுக்கு உதவுவது, அவர்களுடைய துயர் துடைப்பது அவசியத்திலும் அவசியம் என்பதுதான் இவர்களுடைய சஹாபாக்களுடைய சொற்கள் எல்லாம். அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹுடைய சொல்லு, உமர் ரதியல்லாஹு அவருடைய சொல்லு, அலி ரதியல்லாஹுடைய சொல்லு, இதெல்லாம் காட்டுகிறது. ஆதலால் செல்வந்தர்கள் தங்களுடைய பொருளிலிருந்து அவசியம் அவசியம் அவர்கள் ஏழைகளுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்பது தெரிகிறது. இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.